ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து வீடியோக்கு லைக் போடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே குலுக்கல் முறையில் ஒரு சூப்பரான ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக கமெண்ட் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். உங்கள் நேம் கூட நாங்கள் வந்து ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கும் வந்து சிட்டி சென்டருக்கு தான் வந்தோம் ஷாப்பிங்காக. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வந்து ஃபஸ்ட்டு கடையிலெல்லாம் வந்து சர்ச் பண்ணோம், எங்களுக்கு கிடைக்கல. அப்படியே வந்து மினி ஷாப்புக்கு போனோம். மினி ஷாப்பில் வந்து என்னென்ன பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். சூப்பராக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை, சரியா? ஃபுல்லாகவே பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இருக்காங்க. என்ன இருக்கு?
நல்லா இருக்குல்ல உங்களுக்கு? 2 ரியால் 100 பைசா. ரொம்ப வெயிட்டான வெயிட்லெஸ் தான். இது 1 ரியால் 60 பைசா. கியூட்டாக இருக்கு. Nice shirt. இது ஒன்று வாங்கணும். Beauty tools out beauty tools Outlook D beauty face. எவ்வளவு இந்த பொம்மை? எத்தனை ரியாலுங்க பொம்மை? எவ்வளோ? இது 1 ரியாலு. இது 1 ரியாலு. அப்போ நம்ம ஃப்ளைட்டில் எல்லாம் ட்ராவல் பண்ணும்போது இந்த பில்லோ வந்து கழுத்தில் வச்சுட்டு போகணும். இது வந்து பர்ஃப்யூம் சூப்பராக இருக்கும். வீட்டில் வைக்கிற ஹோம் பர்ஃப்யூம் இது. வீட்டில் என்ட்ரன்ஸில் வச்சாச்சுன்னா போதும், செம்ம வாசனையாக இருக்கும். இது செம்ம வாசனையாக இருக்கும். இது அதே மாதிரி பாருங்க, பர்ஃப்யூம், ஹோம் பர்ஃப்யூம் இது. வீட்டில் என்ட்ரன்ஸில் வைக்கணும். பாருங்க, டாய்ஸ் சூப்பராக இருக்கு. இது வந்து 21 ரியால், 21 ரியால். இது வந்து 7.9 ரியால். பூமி உருண்டை. இது வந்து 21 ரியால், 21.950. சூப்பராக இருக்கு. பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருக்கு. இது வந்து 5 பாயிண்ட் போட்டிருக்காங்க. இது அப்போ வந்து 5.6650. இதான் 2.0. இது விலை கூடுதல். இந்த இது வந்து இது கொடுத்துருக்காங்க கம்பி. இது மற்ற சங்கிலி. அது இதெல்லாம் வந்து நார்மல் பேக். அப்புறம் வந்து பேக், பேபிஸ் உள்ள பேக்கு, கிளாஸ், ஐ கிளாஸ். ஐ கிளாஸ் போட்டுக்கிட்டுக்கிட்டா ஆக்சுவலி நல்லா இருக்கா? இந்த கலரை பாருங்க, செம்மையா இருக்கு. ஒன் சைடு உட்காந்துட்டு இருக்கு. செம்மையா இருக்கா? நல்லா இல்லையோ? இந்த ஐ கிளாஸ் பாருங்க, நல்லா இருக்கா? இது நல்லா இல்லையா? ம், அது பர்ஸு பாருங்க, மணி பர்ஸு. நம்ம இதில் வந்து இதெல்லாம் வச்சுக்கலாம். ஐடி கார்டு. இந்த ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் செம்ம யூஸ்ஃபுல் ஆகும். இதில் வந்து காசு வைக்கலாம், ஐடி கார்டு வைக்கலாம், லைசன்ஸ் வைக்கலாம். லேடிஸுக்குள்ளது இது. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. பொம்மை வாங்கிட்டு போகலாமா? எவ்வளோ ரூபான்னு பாருங்க. இது ரொம்ப பெருசு. இது அப்போ ரொம்ப பெருசு இருக்குது. 3.3. இதில் பிளாக் கலரும் இருக்குது, ஒயிட் கலரும் இருக்குது. ஆனால் ஆக்சுவலி ரொம்ப பெருசாக இருக்குது. இது பிளாக் கரெக்டாக இருக்கும் எனக்கு. ஆனால் அவளுக்கு ஒயிட்டு தான் பிடிக்கும். இது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, டாய்ஸ் செம்ம க்யூட்டாக இருக்கு, அழகாக இருக்கு. இது இதெல்லாம் ஷோகேஸில் வைக்கிது. இதெல்லாம் 3.7 ரியால். இதை நம்ம வந்து ஸ்டடி டேபிள்ல எல்லாம் யூஸ் பண்ணலாம். இதை வச்சுட்டு லைட் லேம்பு இங்கே பாருங்க, இது லேம்பு. அதே மாதிரி இதுதான் அப்படிதான் கிட். ரொம்ப க்யூட்டாக இருக்குது எல்லாமே. இதெல்லாம் லேம்பு, நம்ம ஸ்டடி டேபிளில் வைக்கிறதுக்குள்ள லேம்பு.
பாருங்க, இதெல்லாம் வந்து க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து டாய்ஸ், குட்டி பசங்க வச்சு விளையாடுறதுக்குள்ள டாய்ஸ் எல்லாம் செம்ம க்யூட்டாக இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சோஃபாயில எல்லாம் வைக்கலாம். செம்ம அழகாக இருக்கும், சாஃப்டாக அழகாக இருக்கும். இதுவும் அப்படிதான், சோஃபாயில எல்லாம் வைக்கலாம். நம்ம பெட்ரூமில் பெட்டுக்கிட்ட எல்லாம் வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். Penguin, penguin. இதுதான் நாங்கள் வந்து மினிசோலேருந்து வாங்கிட்டு வந்தது. இங்கே பாருங்களேன், பென்னு சூப்பராக இருக்குல்ல இந்த பென்னு. இதுவும் ஒரு பென்னு பாருங்கள். இந்த பென்னு வந்து எனக்கு செகண்ட் டாட்டர் பர்த்டேக்கு வாங்கினேன். இந்த அவளுக்கு இந்த மாதிரி பென்னு இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் இது வந்து ஐப்ரோக்கு யூஸ் பண்ணுறது. இது ஐப்ரோ லிக்விட் பென்சில். இது பாருங்களேன், இது வந்து பேக்ல எல்லாம் ஹேண்ட் பேக்ல எல்லாம் போடுறது மாதிரி உள்ளது, கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒன்று வாங்கினேன். அப்புறம் வந்து ஒரு நெயில் பாலிஷ், அப்புறம் வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர். இவ்வளவு தான் வாங்கினோம் இந்த கடையில் போய். ஸோ இதுதான் நாங்கள் வாங்கின திங்ஸ் எல்லாமே. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து சூப்பரான ஒரு லக்கி ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. பாய், டாடா, பாய்.